ஏ ஹலோ guys, இந்த வீடியோ என்னத்தை பார்த்துருக்க அப்படின்னா, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், தேன் எடுத்த போகிற எடுக்க போகிற வீடியோ. அதே மாதிரி தான் இந்த வீடியோ எடுக்க போகுது. அண்ட் இன்னொரு இன்னொரு அளவு காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்காரு
காட்டுவாசி.
காட்டுவாசிகள். இப்போதைக்கு இந்த வீடியோ காட்டுவாசி வீடியோ தான் இருக்க போகுது. ஏன்னா நானே வேணும் இன்னொருத்தர் இருக்கான் ஜேகே ப்ளாக் கொண்டு அவனும் போடுவான். சொல்ல போனால் மூணு பேரும் காட்டுவாசியை தான் இந்த வீடியோவில் தெரிய விட போகிறது.
கடும் ரெண்டு பேரும் கடும் காட்டுவாசி.
இதுதான் இந்த நாங்கள் காட்டுவாசி டிஸ்கவரி இந்த சேனலை செய்கிறது மெயின் ரீசன் இவர் தான். இங்கே பாருங்க, பயத்துக்கு சாவுக்கு அச்சம் இல்லாதவர். ஆனால் இதே மாதிரி ஒரு என்ட்ரி வீடியோ, அதாச்சு யாரு ஜெனியன் தானே, இதே மாதிரி ஒரு என்ட்ரி வீடியோ நான் அந்த சேனலில் இனி வாரப்போகிற நாளும் செய்ய மாட்டேன், வார நாளும் செய்ய மாட்டேன்.
வந்துட்டான்
ஏன்டா மண்ணுக்கும் நான் நிற்கிற இடத்துக்கும் ஓவர் டிஃப்ரெண்ட். இப்படி ஒரு வீடியோ என்ட்ரி வீடியோ எடுத்திருக்கியா?
ஏன் சரி அங்கே இருந்து எடுக்கா
இல்லை, நான் மரத்துக்கு மேலே இருந்து புதுசாக புதுவித டிஃப்ரெண்ட்
என்ன மூத்திரம்
புதுவித டிஃப்ரெண்டான ஒரு வீடியோ.
நாய் hi friends, நான் தான் தேவா.
ஓ my God, ஒரு நல்ல செய்ய போய்களை கெட்டது இடையில அந்த கவசிக்கும் தான்
என்னடா
சிரிப்பறிக்கி தேன்குழவைக்கு என்னடா இது தேன்குழவைக்கு புகை காட்டுறதுக்கு அதை எடுக்கிற வேப்ப வேப்பிலையும் தென்னோட என்னடா இது தென்னை மட்டானே தென்னை தென்னை மட்டையும் ஓ தே பாரடி தென்னை மட்டை எடுக்கிற.
என்னடா பானை ஊஞ்சல் எடுக்கணும்.
அதுக்கு பெட்ரோல் ரீசனுக்காக நாய் வந்து உச்சா நாய் வந்து உச்சா போய்த்து போயிட்டு அதனால அப்படியே பார்த்து யானை ஏமா இந்த தேன்குழவை இல்லை சாகத்தான் போகுது போல.
மரத்தில் ஏறித்தான் எப்படி இறங்குவாண்டு பார்ப்போம் பொறுங்க.
தாவண்டா
சரி தினேஷ், ஆ சரி ஓகே. பிஞ்சு ஒன்று விழுந்தா கீழே சரி மறக்கையா?
இதே இந்த வீட்டாக்கெல்லாம் பார்ப்பீங்க ஏசோப்படா எனக்கு சரியா? நான் பிக்கப் காரணம் நான் கூட்டம் கூட்டம் தான்
டேய் இது அபாண்டமான பழி.
முக்கியமா இந்த ஜெனி என்றவன் ஜெதி என்றவன் இந்த காட்டு
இந்த இவன் தான் இவன் தான் என்னடா இரா. ஸோ இது வந்து பரிமாற்றம் பறிமுதல். வாங்க நம்ம விளையாட போகிறோம்.
பாருங்க
ஏறி சாப்பிடுவோம்.
வாலிய வாலிப வயது, இது வாலிப வயது, விளையாடும் வயது.
பாருங்க எனக்கு
மரத்தில் ஏறி கொண்டிருக்கான், இடையால போய் கொண்டிருக்கான்.
இது புகை வேணுமா?
டேய் மண்ணை கிண்ண போட்டுறாதே இல்லை உண்டா
இதுக்கு அதிவிசேஷமான பெட்ரோல் அடி பட்டிருக்கு.
சும்மா புக்கண்டு வருது.
புக்காண்டு பார்த்தேன் பாருங்க.
இல்லை அந்த நம்ம நமக்கு வர பெட்ரோல் வந்து மூன்றாவது, அந்த மூன்றாவது அடிக்க பெட்ரோல் தானே வரும், ஆறாவதோ.
மூன்றாவது ஆறாவது நம்பர் நம்பர் ஆ பார்த்தீங்களா, தேன்குழவி போய்த்தான், தேன்குழவி தேன்குழவி கிட்ட போய்த்தான் தேன்குழவியெல்லாம் பறக்குது.
ஆனால் இப்போ வந்திருக்கிறது நம்பர் ஒன்.
எனக்குடா ஹெல்மெட் தரா
சேஃப்டி முக்கியம்.
குத்துதான் இப்போதைக்கு
நீங்கள் போட்டு கொள்ளுங்க குத்து.
ஆக்ரோஷமான. ஆ என்னடா
என்னடா என்னை நோக்கி பாயும் தோட்டா.
இப்படி ஒரு சுச்சுவேஷன். ஆடு ஆடு தேன் இறுக்கி பாரு. சரி
தேன் இருக்கு ஓண்டா வருவது இருக்கிறா.
அவனை கொஞ்சம் அந்த ஃபோன் ஏறுறா அல்ட்ராவலே
என்ன சோட்டு வீடியோவா?
ஏடா மடியா டேய் சுற்றி சுற்றி போடுறான்டா அவன். திருப்பி போ.
தேன் இருக்கிறா. எங்கடா அவனை காணல? மாடு தலை வா
அதில் இருந்த கும்ப குழவிலாம் கலைஞ்சு போயிட்டு
விட்டுறான் விட்டுறான் போடுறான் போடுறான்.
வெட்டுறான் வெட்டுறான். வா வெட்டுறான்.
யாரா அந்த பையன்?
நான் தான் அந்த பையன்,
யாரா அந்த பையன்?
நான் தான் அந்த பையன். இப்போ தேனை வெட்டி அந்த தேன் வைக்கிறத மட்டும் அந்த வாளுகளை வச்சுட்டு வர்றங்க போகிறான். அப்படி வைக்க போறியாடா அதை கூட்ட? ஆ அப்போ அவ்வளோதான் அதில் இருக்கிற தேன். ஐயோ சரிதான் பாவம் அது
அதில் வீட்டில் மிஞ்சம் மிஞ்சம் அது இன்னும் கட்டும்.
அப்படியே வெட்டிவிடன்
காய்
விலகல. வார மாதம் எடுக்கலாமா? அது சரி. அவன் ஒரு மாதம் மிச்சம் முடிக்கிறதுக்காக ஒரு மாதத்தை வெட்டுறான்.
இதை பாருங்க, என்னண்டா வெறும் சக்கை, இது உங்க ஒன்றுமே இல்லை அப்படிதான் சொல்கிறான். நீங்கள்
தேன்குழவிக்கு எடுக்க போகிறதுல அந்த ஒரு சின்ன ஒரு பாட்டிலாண்டா தேன் இருந்துச்சு. இதெல்லாம் இங்கே பாருங்க குப்பை தான்.
இதெல்லாம் அந்த என்ன சொல்லுவாங்க, வதையா வதை.
ம் ம்
ஸோ இதெல்லாம் வந்து என்ன
என்னடா நாயே
குழவி
இதை நான் அப்படியே வீடியோவில் போடுவேன். அப்பே வீடியோவில் போடலாடு நான் போடுவேன்.
குழவி அங்கே வர்றா.
நமக்கு இப்போ இந்த வீடியோவுக்கு மெயின் காட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வார மனுஷன் தான்.
ஏன்னா கையெல்லாம் கடுக்குதுடா.
ஓ இந்த வாட்டா அப்பா கடவுளே முருகா வாட்டா போட்டு சாகடிக்கான் வாட்டாங்க.
இது கொசுவா செய்யணாடா.
எது கொசுடா இந்த புகையெல்லாம் அதில் இருக்கிற தேன் பூச்சி எல்லாமே பறந்தே வாடா.
புகையில அறுவடைக்கு தயார் அப்பன் இந்த தலை எடுத்து தலை வெளிய தலையெழுத்த மாத்தி ஆ அடாத ஆட்டம் போத்தா ஆட்டு புட்டு புட்டுக்கும்
ஷாப்பிங் வாங்கிடுவோம், இதை போடுவோம்.
லாலி லாலி லாலா
லாலி லாலி லாலா.
அப்படிதான் இருக்கேன் பாருங்க. நிஞ்சா படம் ஹீரோ
கைஸ், இது ஒரு ஃபேக் நியூஸ்.
எடுத்து இதெல்லாம் கூட அதை பாட்டு அவன் பெற்றான்.
என்ன குடிக்குது? டேய் பக்கத்துல பைக்கிறா. எங்கடா கத்தி எடுக்க போனோம் கண்டு?
சபரியா
அந்த மாதிரி இருக்குடா இது தேன். அதை விட நிற்குதுடா.
ஏ
ஓண்டா சரியா நிற்கிறேன்.
போகலாமா? இல்லை சொப்பின் மேக்கன் வாங்கிட்டாங்கடா, சொப்பின் மேக்கன் வாங்கிட்டாங்கடா.
உம்மா உண்டா? என்னதுக்குடா?
அதை போடுறதுக்கு வந்தது இது வரும் ஒரு கிலோ மட்டும். ஏய் தோண்டாத.
எனக்கு தான் எனக்கு தான்.
எஞ்சர் எஞ்சர் இன்னும் இன்னும் புது புது ஐட்டங்களோ.
ஏண்டா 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 அப்படி வைக்கா?
வச்சுக்கோ வச்சுக்கோ.
இங்கே இங்கே இங்கே
எனக்கு தான் எடுத்து எடுத்தாவுண்டா
இங்கே படுறா. இதை இப்படி தூக்கி பிடிச்சீங்கன்னா உங்களுக்கு தேன் தரும். அந்த அஞ்சாறு ரூபாய்.
டேய் ஷாப்பிங் பேக் வாங்கிட்டு வாங்க. டேய் கிட்ட நிற்காத கிட்ட நிற்காத கிட்ட நிற்காத.
ம் தூரம் போங்க தூரம் போங்க.
புடி.
இந்தாடா இந்தாடா.
ம்
ம் நல்லா இருக்கு.
இதுக்கு மேலே ஒரு தேன் ஒன்று எடுத்தாங்க, அதை விட இந்த தேன் டேஸ்ட்டாக இருக்கு.
டேய் ஷாப்பிங் பேக் வாங்கிட்டு வாங்க. இது போட்டு கா காசு இருக்கியா?
ஆ எங்கே வாங்க?
ஷாப்பிங் பேக் எங்களுக்கு வாங்கிட்டு வந்து தேன் போடணும். அது அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். வாங்க வாங்க. நான் போயிட்டு அவனை போட்டு போனோம்.
சாரி கேஷ், உங்களை மறந்துட்டேண்ணா.
போன தான் போட்டு வாங்க.
பா கோயிலுக்கு போய்ட்டு
வாங்கிட்டு வாங்க. ரோட் கடைகளில் விற்பாங்க டக்குன்னு.
ஷாப்பிங் பேக் விற்கிறதுக்காக என்ன ஷாப்பிங் பேக் வியாபாரம் தானே.
எங்களோட சாருக்கு இப்போ சோப்பிங் பேக் வேணுமா?
அதுக்கு நாங்கள் என்ன பாஸ்
இப்போதைக்கு எங்களோட குருநாதர் அவர் அவரு கீழே இப்போ நாங்கள் வேலை செய்கிறோம். அதனால் சொல்ல போனால் ஒரு டிஸ்கவரி சேனல் ஒன்று செஞ்சு திரிக்கிற மாதிரி ஏறிக்கு எனக்கு. அவன் ஒருத்தன் சொப்பிங் பேக் காட்டி அந்த வீடை போய் அந்த வீட்டை போய் இந்த போய் எடுத்து வந்துட்டேன். சொப்பிங் பேக் எடுத்துட்டியா? ஒரு ஒரு வீட்டை போய் சொப்பிங் பேக் எடுத்து வந்த முதல் மனுஷன் அவன் தான்.
குருநாகர் அந்த பெட்ரோல் தாங்க எல்லாத்துக்கும்.
ஏ
என்ன பார்த்தீங்களா?
சொல்ல போனால் அந்த வீடியோ முடிய போகுது. என்ன எண்ணிங் என்ன ஒரு எட்டு நிமிஷம் வந்திருக்காரு. வீடியோ இதே போடுறேன், நிலப்பாங்க யோசிக்காதீங்க. இந்த வீடியோ சொல்ல போனாவே ஜோக்கா இருக்கு. அவ்வளோக்கு அவ்வளோக்கு தெரிஞ்சிருக்க மாட்டேன். இந்த மொக்கன்னு சொல்கிறேன், அவ்வளோக்கு தெரிஞ்சிருக்கேன் இந்த வீடியோவில் போட்டு. இம்போர்ட் நான் இவன் தெரிஞ்சிருக்கேன், அதை விட அவன் தெரிஞ்சிருக்கான். எல்லாத்தையும் விட நான் தெரிஞ்சிருக்கேன். தேன்குள்ள நான் செத்துதுடாப்பா.
ஈரோடாண்டா இருக்கு.
எவ்வளோ தேன்டா ஃபுல்லாக.
இதா
ஓ அந்த வெள்ளை வெள்ளையா அடிக்கி
ம் ம்
ஓ
ஃபுல்லாக தேன் அவ்வளோ. மூடி போட்டு மூடி வச்சு அதெல்லாம் இதெல்லாம் கூட மூடி போட்டு மூடி வச்சிருக்கு.
இதெல்லாம் கூட
கத்தியை முன்னுக்கு வைக்கலாமா?
நீ மூடி போட்டு மூடி வச்சிக்கடாப்பா.
ம் வெள்ளையா மறைச்சி வச்சிருக்கு.
இந்த அந்த வெள்ளையா மறைச்சி வச்சுக்க தேன் தெரியக்கூடாது காட்டுறதுக்காண்டி. இதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு என்ன விளங்குது?
என்ன விளங்குது?
இதெல்லாம் என்ன என்ன விளங்குது சொல்லண்டா?
ஒன்று
என்ன விளங்குது?
ஆ தேன்
தேன் விளங்குதா?
தேன். இதை விட தேன் விளங்குது யாருமே சொல்ல மாட்டாங்க. தேன் விளங்குது நானும் வேற எதுவும் சொல்ல போறான். ஆ உள்ள போய் யாருமே முன்னேறி
ஃபுல்லாக
கைஸ் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க.
போயா
பார்த்துட்டு எங்க தெரிறேன் நான்.
வீடியோ எந்த பக்கம் காதிரி வச்சுக்கடா.
ஆ கைஸ் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க. எப்படியும் ஃபன்னாக இருந்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஒன்றரை ரெண்டு கிலோ வரும் போடா.
சொல்லணும் விஜய்.
இது
அடுத்தது இப்படி தேன் எடுக்க போறேன்டா சேஃப்டி முக்கியம்.
ரெண்டு
பைக் ஓடுறனாலும் சேஃப்டி முக்கியம்.
இது ரெண்டு ரெண்டு கூட்டு தேன். ஆனால் அப்படி ரெண்டு கிலோ கிட்ட வரும் இல்லை.
அட எருமை ஒரு கூட்டு தேன்டா, ஒரு கூட்டு
ஒரு கூட்டு தேன்
அப்போ ஒன்றரை கிலோ.
தேன் அது இந்த இருக்கு.
ஓ my God. அப்போ இது இப்போ எடுத்ததுல தேன் ஒரு ஒரு ரெண்டு கிலோ வந்தா ஓவர் வெயிட்.
ரெண்டு கிலோ
இது ஒரு இது ஒரு கூட்டு தேன். இது வந்து குறைவா இருக்கு.
ம்
இது ரெண்ட சேனல்ல வரும். இந்த இந்த வீடியோ எடுத்தது அது அவன்ட சேனல்ல வரும்.
இது எந்த சேனல்ல வரும்? J K vlog you are Vinoth ரெண்டுக்கு எடுத்து.
இது ரெண்டுலேயும் வரும்.
ம்
எது நல்லா இருக்குன்னு பார்த்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இதை பிடிங்க.
ஓகே பாய். எடுக்க போறியா பாய்? ஓ சொல்ல போனால் அந்த வீடியோ அவ்வளோதான்.
ஓ நான் தான் எடுப்பேன்.
நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம். தேன் வீடியோ எடுக்க போகிறதா இல்லை நம்ம தெரிக்க போனான்னு தெரியாம இருக்கு. ஸோ எல்லாரும் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஏதாச்சும் ஏதாச்சும் தப்பு கிப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிடுங்க.
நல்லா பண்ண இருக்கு.
பாய்.
யாய்
ஏ குஞ்சு கோபால், நீ என்ன செய்யற இங்கே? ஒரு சின்ன விளையாட்டு ஒன்று விளையாட போகிறோம். அவர் பெரிய விளையாட்டு விளையாண்டுட்டார், இவர் அதை விட பெரிய விளையாட்டு.
போக்கோ ஓடிதாடா. எப்படி ஒன்
இப்படி வச்சு சுத்த பண்ண
ஒன்லியா இருக்கு இல்லே?
ம்.
இந்த நாயிருக்கு தூக்கு போட்டு சத்தம் காணும் போட சும்மா நிற்காது எடுத்து தெரியா. அவ்வளோதான். நான் இப்போ மரம் ஏறப்பறேங்க. இப்போ நான் டிஸ்கவரி டிஸ்கவரி சேனல் செய்கிறேன். கொஞ்ச நாள் ட்ராவல் ப்ளாக்காக இருந்த எந்த சேனல் இப்போ டிஸ்கவரியாக மாறப்போகுது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த ஐக்கிற வந்தான் சொல்லப்போனால் இப்போ நம்மளோட சேனலில் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு இது அதில் பேர் என்ன கோயில் கோயில் வீடியோ வந்து கொண்டு இருந்தது. ஏன்டா கன்னியாகுமரி கோயில்கிட்ட ஸ்டார்ட் ஆனது. அதுக்கப்புறம் புன்னச்சோலை கோயிலுக்கு போடணுங்க, அதை போடலை, அதை இதை போட்டு நான் அதை போடுவேன். அப்படி இப்படின்னு கோயிலில் கொஞ்சம் பத்து நாள் மூணு நாள் கோயில் வீடியோ வந்துருக்கேன். மூணு நாள் கோயில் வீடியோ வந்துருக்கேன். அந்த வீடியோலாம் முடியத்தான் அந்த வீடியோ வரும். ஏண்டா அந்த வீடியோ போடணும், கோயில் வீடியோ ஒன்று அதை கொஞ்சம் எடுத்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து எடுத்து போடு போடுறதுக்காக. இப்போதைக்கு அங்கே இங்கே போய் தேடி தேடி தெரிஞ்சு வீடியோ எடுக்கிறத விட வார வீடியோ எடுத்து போடுறது கொஞ்சம் மேலதிகமானது ரெண்டு நினச்சி தான் அந்த வீடியோ எடுத்து போட்டீங்க. கொஞ்சம் அதை பார்க்குறவங்க கொஞ்சம் கோவிக்காதீங்க, பார்த்து போங்க. வேறு வேறு அடுத்ததுக்கு இப்போ இந்த தேண்ட வீடியோ தான்.